குட்டி செல்லங்களா, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தேசிய விழாக்கள் தான் பார்க்க போகிறோம். தேசிய விழாக்கள் அப்படின்னா என்னன்னு தெரியுமா? முக்கியமான நிகழ்வுகளை ஞாபகப்படுத்தும் விதமாக நமது இந்தியா முழுவதும் கொண்டாடப்படும் விழாக்கள் தான் தேசிய விழாக்கள். ஓகேவா? இந்த தேசிய விழாக்களில் என்னென்ன விழாக்கள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறீங்களா?
அம்மா ப்ளீஸ்மா சொல்லுங்கம்மா, தெரிஞ்சுக்கிறோம்.
குடியரசு தினம். ஓகேவா? இந்த குடியரசு தினம் ஜனவரி 26ஆம் தேதி கொண்டாடுகிறோம். நமது இந்திய அரசியலமைப்பு சட்டம் அமலுக்கு வந்ததை நினைவுபடுத்தும் விதமாக நாம் குடியரசு தினத்தை கொண்டாடுகிறோம். அடுத்ததா பாருங்க, சுதந்திர தினம். சுதந்திர தினம் அப்படின்னா என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? சொல்லுங்களே.
அம்மா, ஆங்கிலேயர்கிட்ட இருந்து நம்ம இந்தியா விடுதலை பெற்றதை குறிக்குதுமா.
கரெக்டாக சொன்னீங்க. சுதந்திர தினம்னா ஆகஸ்ட் 15ஆம் தேதி கொண்டாடுகிறோம். சுதந்திர போராட்ட வீரர்கள் பிரிட்டிஷ் அதிகாரத்தில் இருந்த நமது இந்தியாவை மீட்டு விடுதலை தினமாக நாம் கொண்டாடுவது தான் இந்த சுதந்திர தினம். புரியுதா குட்டீஸ்? நீங்கள் சொன்னது கரெக்டு தான். அடுத்து இந்த படத்தில் இருக்கிறது யார் தெரியுமா? சொல்லுங்களே.
அம்மா, நமது தேச தந்தை காந்தி தாத்தாமா.
கரெக்டாக சொன்னீங்க. நம்ம தேச தந்தையான மகாத்மா காந்தி அடிகளின் பிறந்த நாளை நாம் தேசிய விழாவாகவும் கொண்டாடுகிறோம். காந்திஜி அவர்களின் பிறந்த நாள் அக்டோபர் 2ஆம் நாள். ஓகேவா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க குட்டீஸ். மீண்டும் சந்திக்கலாம்.